சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த ஐம்பத்தி நாலு நாட்கள் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் பண்ணணுங்கிறத பார்க்கணும். டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே நம்ம பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். அஞ்சு ஃபேக்டர் பேராமீட்டரில் நம்ம உஷாராக இருக்கணும். இதுதான் எங்களுக்கு சொல்லப்பட்ட டைட்டில். என்னைக்கு ஏழாம் இடத்துல ராகு வந்தானோ அன்னைக்கே என் நிம்மதி போச்சு. பாயிண்ட் நம்பர் ஒன், அதுதான் நீங்கள் அலாரமிங்காக இருக்கணும். உங்களுக்கு ரா மூன்று பத்து கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி செவ்வாய் வீட்டில் இருக்கிறார். இவர் யாரு? மூன்று பத்து கூடிய சனி எம்ட வந்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார். வந்தபோது இது அஞ்சாவது அலாரமிங் சிக்னல். மீண்டும் தடைகளை உருவாக்க ரகசிய. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த ஐம்பத்தி நாலு நாட்கள் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் பண்ணணுங்கிறத பார்க்குறோம். வகையில் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே நம்ம பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். அஞ்சு ஃபேக்டர் பேராமீட்டரில் நம்ம உஷாராக இருக்கணும். இதுதான் எங்களுக்கு சொல்லப்பட்ட டைட்டில். சரியா? ஸோ அஞ்சு பேராமீட்டரில் என்னென்ன பேராமீட்டர் சார்? உங்களுக்கு ஒன்றா இரண்டா காரணம் நூறு அந்த மாதிரி தான். நான் வந்து நல்லபடியாக வந்தேன் சார். இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே நான் நல்லபடியாக நான் வந்து ப்ராஜெக்டை சாதிக்கலாம், நான் ஒரு சேல்ஸ் மேனேஜர் ஆகலாம், இந்த கம்பெனியோட சேல்ஸை தட்டி தூக்கி அப்படியே மேலே நிறுத்தலாம்னு நினச்சி வந்தேன் சார். எனக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல, அவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ். பாயிண்ட் நம்பர் ஒன், என்னைக்கு ஏழாம் இடத்துல ராகு வந்தானோ அன்னைக்கே என் நிம்மதி போச்சு. பாயிண்ட் நம்பர் ஒன், அதுதான் நீங்கள் அலாரமிங்காக இருக்கணும். இந்த ஏழாம் இடத்து ராகு என்ன பண்ணுவார்னா, போகாதிபதி. நண்பர்களே, போகாதிபதி என்று பொருள். போகாதிபதி என்ன பண்ணுவார்? போகத்தை கொடுத்துட்டே இருப்பார். என்ன போகம்? போகம்னா என்னன்னா கிக்கு, ஃபன்னு, மசா, இதெல்லாம் ஏழாம் இடம். அப்போது உங்களுக்கு தான் இப்போ தான் X X X Y Y Z Z square X square அந்த மாதிரிலாம் எல்லாத்திருந்தும் ஃபோன் வரும். பழைய எக்ஸு, அம்மா ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட பேசினேன், அவங்க யார்? அவங்க என் எக்ஸு, இவங்க நடுவில் வந்து என் ஒய்யு, அந்த மாதிரி தான். ஸோ இப்போ இதெல்லாம் ஏழாம் இடத்து ராகு செய்கின்ற பலன்கள். ஏழாம் இடத்து ராகு உங்களுக்கு தேவையில்லாதவர்களுடைய தொடர்பை கொடுக்கிறார், உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறார். ஆமாம், ரொம்ப முக்கியம். இங்கே இங்கே நமக்கு பிஸ்னஸ் டவுன் ஆகி கிடக்கு, தன்னென்ன பாட்டை போட்டீங்களே அந்த மாதிரி நம்மளை கேட்டால் சார் நடக்குது, அது அதுவாக நடக்குது சார். சில பேருக்கு காதல் இருபது வயசில் வருது, சில பேருக்கு முப்பதில், எனக்கு நாற்பதில். சரி, சந்தோஷம். அப்போது இந்த ஏழாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? டிஸ்ட்ராக்ஷன். அது ஏதாவது உருப்படுற காதலாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு வீணாக போன காதல். இப்போ ஏழாம் இடத்து ராகு இதெல்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணால் அது குடிக்க வைப்பார் நண்பர்கள். சாயந்தரம்னா போதும் சார், செட்டோட கிளம்பணும்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரே ஃபன் தான். அது எல்லாத்தையும் ஃபன்னுலேயே வச்சுருப்பார் ராகு. ஏழாம் இடத்து ராகு என்ன பண்ணுவார்? ஃபன்னுலேயே வச்சுருப்பார். இப்போ வெளிநாடு, சில பேர் வெளிநாட்டுக்கு கூட்டு போயிடுவார் ஏழாம் இடத்து ராகு. இதெல்லாம் வந்து டிஸ்ட்ராக்ஷன் நம்பர் டூ. இப்போ நான் சொல்கிற கேஸு வெளிநாடு கூட்டு போகிறது. சார் நான் இவ்வளவோ ஆசைப்பட்டேன் சார், கனடாவில் போய் பொழைக்கணும், அமெரிக்காவில் போய் எங்கள் அம்மாவுக்கு ஒரு போட்டோ எடுத்து அனுப்பணும், அந்த மாதிரி நான் அமெரிக்காவை வந்துட்டோமா ஆட்டையாம்பட்டிக்குள்ளே இப்போ பிறந்தேன், நான் இப்போ அமெரிக்கா வந்துட்டேன் இப்படி நினச்சி வந்தவன் தான் நான். ஆனால் பிரச்சனை என்னன்னா, ஏழாம் இடத்து ராகு என்னை கூட்டு போய் சவுதி அரேபியாவில் ஒட்டகமைக்கி விட்டாங்கம்மா. அந்த மாதிரி நான் அவர்களை கிண்டல் அடிக்கலை. எவ்வளோ அந்த மாதிரி எனக்கு எனக்கு தெரிஞ்ச கண்ட்ரியாக தான், அதனால் அதை நான் அப்படி சொல்கிறேன். எவ்வளோ கண்ட்ரிஸ் அந்த மாதிரி இருக்குது, சரியா? அந்த மாதிரி நிறைய நிறைய பேர் எதிர்பார்த்த வேலை டிசைனர் வேலை தான். கசகஸ்தானில் கூட்டு போய் கடலை மாவு விற்கிற வேலை கொடுத்துட்டானுங்க. இந்த மாதிரி அப்படியே எதுக மோனையாக கூட சொல்லலாம். நிறைய கண்ட்ரீஸில் இதெல்லாம் ராகு தரும் ரெண்டாவது பலன்கள். ஏழாம் இடத்து ராகு உங்களை தூக்கிட்டு போய் ஃபாரினில் விட்டுருவார். ஏன் விட்றாருன்னு தெரியாது, எதுக்கு விட்டாருன்னு தெரியாது. நண்பர்களே, நீங்கள் ஒரு பாம்புன்னு நினச்சிங்க. நீங்கள் யார்? சிம்மரா சிம்மராசிக்காரர்கள் ஒரு தண்ணி பாம்பு மாதிரி. கரையிலே நின்று ஒரு தூண்டில்காரன் என்ன செய்கிறான்? ஒரு வலையை விரித்து மீன்கள் பிடித்து கொண்டிருக்கிறான். இதான் கற்பனை. இப்போ மீன் பிடித்திருந்த வலையிலே நீங்கள் பாம்பு சிக்கிவிட்டீர்கள். நீங்கள் ஒரு தண்ணி பாம்பு, உங்களை கூட்டு போய் தரையில் விட்டாங்க. நீங்கள் ஏன் தரையில் வந்தீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. அப்புறமா உங்களை கொண்டு போய் தண்ணியில் போட்டாங்க. ஏன் தண்ணிக்கு போனீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. இது மாதிரி தான் உங்கள் நிலைமை. எதுக்கு என்னை கூட்டு போய் வெளிநாடு வெளிநாடாக சுத்த விட்டானுங்க தெரியாது. இப்போ எதுக்கு இந்தியாவிலேயே வந்தாங்க அதுவும் தெரியாது. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இந்த டிஸ்ட்ராக்ஷனை கொடுக்கும். தேவையில்லாமல் கண்ட்ரிஸ் போகாதீங்க. சில பேர்லாம் பார்க்குற பெருமைக்குன்னே கண்ட்ரிஸ் போவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, நான் துபாயில் ஒரு நாள் சும்மா பெருமைக்கு, நான் வந்து இந்த இந்தோனேசியாவுக்கு ஒரு நாள், நான் வந்து இங்கே போகிறேன் அங்கே போகிறேன். ஏன் இப்படி கண்ட்ரி கண்ட்ரியாக சுற்றுற? ஒரு டான் ஆறிட்டோம்னா அரிசி வானோ முகசஞ்சானோ அந்த மாதிரிலாம் கண்ட்ரி கண்ட்ரியாக சுற்ற விடுவார். அதனால் அந்த பெருமைகள் எல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. அடுத்ததாக ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ரெண்டு உங்களுக்கு ரா மூன்று பத்துக்குடிய சுக்கிர பகவான் நான்காம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி செவ்வாய் வீட்டில் இருக்கிறார். இவர் யாரு? மூன்று பத்துக்குடிய சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவான் சுக்கிரமூர்த்தி சுபமக ஈவாய். இது பாயிண்ட் நம்பர் டூ. தொழிலில் டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும், பாதகத்தை தருவார். தொழிலில் பாதகம் ஏற்படும். என்ன பாதகம் வரப்போகுது தொழிலில் என்றால், வேலை வேலைக்கு போகணுன்னே தோணாது. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். வேலைக்கு போகணுன்னே உங்களுக்கு ஒரு எண்ணமே வராது. காலைல எந்திரிப்பீங்க, எந்திரிச்சோன்னா பிஸியாக இருப்பீங்க, இன்ஸ்டா பார்ப்பீங்க, திரும்பவும் படுத்துக்கணும். முன்னெல்லாம் வந்து அந்த கொஞ்ச நேரம் என்னதான் நமக்கு டைம் கிடைச்சா ஏதாவது படிப்போம், ஏதாவது தியானம் பண்ணுவோம், அல்லது சா கோயில் போவோம், அல்லது அமைதியாக கூட தான் இருப்போம், அல்லது டிவி வச்சு ஏதாவது நியூஸ் பார்ப்போம். இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த கொஞ்ச நேரம் டைம் கிடைச்சா ஒன்று ரீல்ஸ் பார்க்குறது, ஒரு பத்து ரீல்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரி ஆகிட்டோம் நம்ம. அது காரணம் என்னென்னா, மூன்று பத்துக்குடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து இதில் இருக்கும் பொழுது என்ன ஆகுது, எல்லாத்தையும் எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவா. என்ன நம்ம சொல்கிற வார்த்தை என்ன என்ன வாங்க நிலேஷ் என்ன ஆயிடுச்சு, வேலைக்கு வந்திருக்கீங்களா, எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவா, அவ்வளோதான் அப்படி நம்ம சொல்லிடுறோம். மூன்று பத்துக்குடையவர் நான்காம் இடமாகப்பட்ட இந்த சுக்கிரனுடைய வீட்டிற்கு, டேய் உனக்கு அது மெசேஜ்டா, மேலே சதீஷ் வந்துட்டான்னு அர்த்தம். ஆ மூன்று பத்து கூடியவர் நான்காம் வீட்டிலே செவ்வாய் பகவானுடைய வீட்டிற்கு வரும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், செவ்வாய் பகவான் பாதகாதிபதி என்பதால் உங்களுக்கு தொழிலில் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது. ராசிநாதன் சூரியன், இது பாயிண்ட் நம்பர் த்ரீங்க. ராசிநாதன் சூரியன் நான்காம் இடத்துல இருக்காரு. அதை செவ்வாய், அது பாதகாதிபதி செவ்வாய் வீடு என்பதால் இரத்த சம்பந்தப்பட்ட உஷ்ணரோகங்களோ ஹெச்பி ப்ராப்ளமோ போன்றவைகள் வருவதற்கு வாய்ப்பு அதிக அதிகம். நான்காம் இடத்திலே இருக்கக்கூடிய சூரியன் நான்காம் இடத்துக்கு வரும்போது பாதகாதிபதி என்பதால் இதுமான பிரச்சனைகள் மிக மிக அதிகம். அதை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். அடுத்ததாக நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை போலவே அடுத்த ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன் ஏழரை சனி. இந்த நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் இந்த ஏழரை சனி சாரி இந்த அஷ்டம சனி உங்களுக்கு நார்மல் அஷ்டம சனியாக மாறிடுறார். வக்கரம் பெற்ற அஷ்டம சனியாக இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இவர் வக்கர நிவர்த்தி அடைந்த அஷ்டம சனி என்பதால் என்ன ஆகும், உங்களுடைய இதை வந்து பிரச்சனையை வந்து இன்னும் அதிகப்படுத்திடுறார். திரும்ப மீண்டும் வந்து எதை தொட்டாலும் தடங்கும். காத்து கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்க போனேன், காத்தடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன், வந்துட்டாயா சனி எம்ட வந்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார். வந்தபோது இது அஞ்சாவது அலாரமிங் சிக்னல். மீண்டும் தடைகளை உருவாக்க, ரகசியங்களை யார்ட்டையும் பகிராதீர்கள், உங்களுடைய உண்மைகளை யார்ட்டையும் சொல்லாதீர்கள். இதெல்லாம் தான் உங்களுக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஃபேக்டர்ஸாக இருக்கும். எட்டாம் இடத்து ராகு இப்போ சனி உங்களை சும்மா விட மாட்டார், துரத்தி துரத்தி தடைகளை கொடுத்துட்டே இருப்பார். ஏதாவது ஒரு தடை. சார் நல்லா இருந்தா சார் அந்த மனுஷன், நான் இன்னைக்கு காலையில் அப்பாயின்மெண்ட்டை என்னை பார்த்துக்கிறேன் என்னை பார்க்குறேன்னு சொன்னேன் சார், சொன்னோன்னே அந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு சார். அது என்னமோ நம்ம அப்பாயின்மெண்ட் கொடுத்த நேரம் தான் அப்படி ஆயிடுச்சுன்னு அது ஒரு அபசுகுணமாக கருதி ஒரு அடுத்த மாதம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டார் சார். ரொம்ப சென்டிமெண்ட் பைத்தியம் சார் அந்த ஆள். ஏப்பா எனக்குன்னே தான் அப்படி நடக்குமா, அந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு என்னையா அப்படி நினச்சிங்க? இல்லை உங்கள் அப்பாயின்மெண்ட்டு தான் இன்றைக்கி, அதனால தான் அவர் உங்களை சந்தேகப்படுறாரு. எட்டாம் இடத்து சனி வரும்பொழுது ஆக மொத்தம் வேலை பார்க்க விடாமல் என்னென்ன இது மாதிரியான, இப்போ நான் சொன்னது எல்லாம் ஒரு கேஸில் ஒரு அஞ்சு காசு பிரயோஜனம் இருக்கா எந்த கேஸ்லையாவது? ராகு வருவார்னு சொன்னதோ, அல்லது வந்து இப்போ தடைகளை சென்டிமெண்ட் ரீதியாக தருவார்னு சொன்னதோ, தேவையில்லாத வம்பு வழக்கு, தொழிலை இன்ஸ்டா பார்க்குற விஷயங்களோ, இதில் ஒரு அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இருக்கா? இதில் எதுவும் ஆனால் இப்படி தான் நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆவீங்க. ஏன்னே தெரியாமல் ஒரு மென்டல் டிஸ்ட்ராக்ஷனில் மாட்டிப்பீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.